சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். இதி விலபதி சூரௌ தத் பிரபந்த பிரபூர்த்தியா ஜகதுபகிருதி திருஷ்டியா ஜோஷமாசீத் ஹரிश्च புனரபி கவிஹார ஸ்தானவாசாப்த பீதிஹி கபட திஷணயேதம் கர்ஹதே மாத்ருவாச்சா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வாரின் திருவாய்மொழியின் 7ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழி கங்குலும் பகலும் பதிகம் உங்கள் மனத்திரையிலே காட்சி. முதல் பாசுரம் அனுபவிக்க உள்ளோம். நம்மாழ்வார் ரங்கநாதனை பிரிந்து பராங்குஷநாயகி என்னும் பெண் தன்மையிலே தண்ணீரை விட்டு பிரிந்த மீன் போலே துடிக்கிறாள். இந்த பக்கம் அந்த பராங்குஷ நாயகியின் தாய் பராங்குஷ நாயகிங்கிற தன் மகளை கையில் எடுத்துக்கொண்டு நேரா திருவரங்கநாதன் திருவடிகளிலே கிடத்துகிறாள். என் பொண்ணை நீ என்ன பண்ண போற, உன்னை பிரிஞ்சு இப்படி துடிச்சுட்டு இருக்காளே, இவளுக்கு நீ என்ன செய்ய போகிறாய் என்று அந்த தாய் பாசுரமாக பராங்குஷ நாயகியின் தாய் திருவரங்கநாதரை பார்த்து கேள்வி கேட்கிறாள். அதுதான் இந்த பதிகம். இந்த பதிகத்திலே அடியார்களின் புலம்பலை தீர்ப்பவர் திருவரங்கநாதன் என்னும் குணத்தை நம்மாழ்வார் காட்டுகிறார். அதுக்கு 10 காரணங்கள் ஒவ்வொரு பாட்டிலும். அதுல முதல் பாசுரத்துல நம் புலம்பல் கஷ்டம் இதெல்லாம் தீர்ப்பதற்காகத்தான் பக்கத்திலேயே ஸ்ரீரங்கத்திலே எழுந்தருளி இருக்கார். வைகுண்டத்துல இருந்தா அங்கேருந்து கேட்டுட்டு வந்து ரட்சிக்க தாமதமாகும், பார்க்கடல் வேறொரு இடம்னு இருந்தாலும் தாமதமாகும். அதுக்குத்தான் பக்கத்திலேயே ஸ்ரீரங்கத்துல எழுந்தருளி உனக்கு என்ன புலம்பல்னாலும் உடனே தீர்த்து வைக்கிறேங்கிறாராம் பெருமாள். இப்போ முதல் பாசுரம், மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். பராங்குஷ நாயகியின் தாய் கேட்கிறா, பக்கத்திலேயே ஸ்ரீரங்கத்துல இருந்தும் என் புலம்பலை தீர்த்து வைக்க மாட்டேங்கிறியே, என் பொண்ணோட கஷ்டத்தை தீர்க்க மாட்டேங்கிறியே, இது நியாயமா? இவளை என்ன பண்ண போறேன்னு சொல்லு. பாசுரம் முதல் பாசுரம், திருவரங்கத்துக்காக நம்மாழ்வார் பாடிய முதல் பாசுரம். 7ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழி முதல் பாசுரம். கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள், கண்ணநீர் கைகளால் இறைக்கும், சங்கு சக்கரங்கள் என்று கை கூப்பும், தாமரை கண் என்றே தளரும், எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும், இருநிலம் கைத்துழா இருக்கும், செங்கையல் பாய் நீர் திரு அரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்றாயே? கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள், கண்ணநீர் கைகளால் இறைக்கும், சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும், தாமரை கண் என்றே தளரும், எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும், இருநிலம் கை துழாயிருக்கும், செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்றாயே. இப்ப அந்த தாய் பராங்குஷ நாயகி, நம்மாழ்வாரின் பெண்பாவம் பராங்குஷ நாயகி, அவளுடைய அம்மா பெரிய பெருமாள் ரங்கநாதனை பார்த்து சொல்றா, என் பொண்ணு இருக்காளே, கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள். அவ இரவிலும் தூங்குவதில்லை, பகலிலும் தூங்குவதில்லை, உன்னை போலவே ஆக்கிட்டியே. அதாவது சீதையை பிரிந்த ராமன் அனித்ர சததம் ராமகான்னு உறங்கவே மாட்டானா. இரவிலும் பகலிலும் சீதையை பிரிந்த காலத்தில் ராமன் உறங்காமல் இருந்தான். இத சுந்தர காண்டத்தில் ஹனுமான் சீதையை சந்திக்கும் போது அனித்ர சததம் ராமகான்னு சொன்னார். இதை இப்ப பராங்குஷ நாயகியின் தாய் பெரிய பெருமாளை பார்த்து சொல்றாளாம், உன் பக்தர்களை எல்லாம் உன்னை போலவே ஆக்குவாய், பரமம் சாமியம் உபைத்தி சமன் கொள் வீடு தரும் எல்லாம் சொல்றா. உன்னை போலவே ஆக்குறதுன்னா இப்படித்தான் தூக்கம் இல்லாமல் ஆக்கி விடுவாயோ, உன்னை போலனா கஷ்டம் இல்லாமல் ஆனந்தமாக இருப்பார், வைகுண்டத்துல சுகமா இருப்பார் அப்படின்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில தூக்கமின்மையில் உன்னை போல் ஆக்கி விட்டாயே. கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள். கங்குல்னா இரவுன்னு அர்த்தம், பகல்னா டே டைம்னு அர்த்தம். கங்குலும் இரவு நேரத்திலும் பகலும் பகல் நேரத்திலும் கண் துயில் அறியாள். என் பொண்ணு ராத்திரியிலையும் தூங்குறது இல்ல, பகல்லையும் தூங்குறது இல்ல. ஏன்னா பகல் நேரம் முழுக்க என்ன பண்றாளாம், இரவு எப்படியும் ரங்கநாதன் என்னை தேடி வருவார், இரவு வரும்போது ரங்கநாதனை எப்படியெல்லாம் சேவிக்க போறேன்னு சொல்லி பகல் கனவு கண்டு கொண்டே பகல்ல தூங்காம இருக்கா. இரவு வந்ததும் பெருமாள் வருவார்னு எதிர்பார்த்து ஏமாந்து போய் வராததுனாலே துக்கத்தினால் உறங்காமல் இருக்கிறாள். அப்ப பகல்ல வருவாய் வருவாய் இரவு வருவாய்ன்னு எதிர்பார்த்து தூங்காம இருக்கா. இரவுல எதிர்பார்ப்பு நிறைவேறல, ஏமாற்றம், அதனால் தூங்காமல் இருக்கிறாள். அப்போ கங்குலிலே ஏமாற்றத்தால் தூங்கவில்லை, பகலிலே எதிர்பார்ப்பால் தூங்கவில்லை. கங்குலும் பகலும் கண் துயில், துயில்னா தூக்கம், கண் துயில், கண்களிலே துயில் தூக்கமானது. கொள்ளாள் இல்ல அரியாள் அப்படின்னா அவளுக்கு தூக்கம்னா என்னன்னே தெரியாதுன்னு அர்த்தம். அது எப்படி தூக்கம்னா என்னன்னே தெரியாம ஒருத்தர் இருப்பாளா அப்படின்னா அந்த தாய் சொல்றாளாம் பெருமாள்கிட்ட, நீ அவளோடு கூடியிருந்த காலத்தில் முன்னொரு சமயம் காதலனாகிய ரங்கநாதன் பராங்குஷ நாயகியோடு கூடியிருந்தான், சேர்ந்திருந்த காலத்துல நீ தூங்க விடல அவளை, இப்ப நீ பிரிஞ்சு போயிட்ட, அவளால தூங்க முடியல. அப்ப ஏற்கனவே தூங்கி இப்ப தூங்காம இருந்தா தூக்கம்னா என்னதுன்னு தெரியும். இவள் துயில் கொள்ளாள், இவள் தூக்கம் கொள்ளவில்லைன்னு சொல்லலாம். ஆனா என் பொண்ணை பொறுத்தவரை நீ பக்கத்துல இருந்த வரைக்கும் நீ தூங்க விடல, நீ பிரிஞ்சு போனதுனால அவளால தூங்க முடியல. அப்போ பிரிந்த நிலை சேர்ந்த நிலை ரெண்டு நிலைகளிலுமே அவளுக்கு தூக்கம்னா என்னன்னே தெரியாது, அப்படிப்பட்ட வேதனை. அதனாலதான் சொன்னேன் உன்னை போலவே ஆக்கிட்ட. வைகுண்டத்திலையும் பெருமாள் தூங்கவே மாட்டார், இந்த பூமியிலேயே என் பொண்ணு தூங்க மாட்டேங்கிறா. கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள். அப்ப இரவு பொழுதிலும் பகல் பொழுதிலும் கண் உறங்குவது என்றால் என்னவென்றே தெரியாத அளவுக்கு இவளை ஆக்கிவிட்டாயே. அது மட்டுமா, எப்போதும் கண்ணீர் விட்டுட்டே இருக்கா. அந்த திறந்து வச்ச கண்கள்ல இருந்து வற்றாமல் கண்ணீர் வரதான். கண்ண நீர், தன்னுடைய கண்ணீரை கைகளால் இறைக்கும், கைகளால இறைச்சு முண்டு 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 கண்ணீரை கொட்டின்னு இருக்காளாம். அவ்வளவு கண்ணீர் சிந்துகிறாள். கண்ணீர் கடல் போல் பொங்கி வருகிறது. அதான் கண்ண நீர், கடல் போல் பொங்கி வரக்கூடிய அந்த கண்ணீரை கைகளால் இறைக்கும், கையால எடுத்து எடுத்து மொண்டு மொண்டு, இந்த மழை தண்ணீர் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துருத்துன்னா அதை பக்கெட்டால மொண்டு மொண்டு இறைக்கிறோம் இல்லையா, அது போல கண்ணீரை மொண்டு மொண்டு கொட்டின்னு இருக்காளாம். இந்த கண்ணீரை எதுக்குப்பா கொட்டணும், அது பாட்டுக்கு கொட்ட வேண்டிதானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றார் நம்பிள்ளை ஈட்டுல. இந்த பெண்ணுக்கு இன்னும் பெருமாள் மீது உள்ள நம்பிக்கை குறையல, எதிர்பார்த்து காத்து இருக்காளாம். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ரங்கநாதன் என் முன்னே வருவான். அவர் வரும்போது அவர் என்னை நோக்கி வரக்கூடிய முதல் நடை, ஃபர்ஸ்ட் ஃபுட் ஸ்டெப்ல இருந்து ரசிக்கணும். ஒருவேளை கண்ணீர் விட்டு இருந்துட்டேன்னா இந்த கண்ணீர் பார்வையை மறைச்சிடும். பெருமாள் கிட்டக்க வர வரைக்கும் நடையழக சேவிக்க முடியாது. பெருமாள் கிட்டக்க வந்து ஹலோ பராங்குஷ நாயகின்னு தட்டினதுக்கு அப்புறம் தான் ஓ பெருமாள் வந்திருக்காரான்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் கண்ணீரை தொடச்சு அப்புறம் சேவிச்சேன்னா நடையழகு மிஸ் ஆயிடும் இல்லையா? அந்த நடையழகு மிஸ் ஆகக்கூடாது. அதனாலதான் எந்த நொடி வேணாலும் பெருமாள் வரலாம். இந்த கண்ணீர் என்பது அவனை சேவிப்பதற்கு தடையாக இருக்கக்கூடாது. அவன் எந்த நொடி வந்தாலும் அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் தடையில்லாமல் சேவிக்கணும். அதற்காகத்தான் நடுவே வரக்கூடிய இந்த கண்ணீரை கண்ணநீர் கைகளால் இறைக்கும். அந்த கைகளால்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். கண்ண நீர்ங்கிறது கடல் நீர் மாதிரி வருது. இவன் என்ன பண்ணிட்டு இருக்காளாம்? கைகளால் இறைக்கும், கையால மொண்டு கொட்டின்னு இருக்காளாம். யாராவது கையால மொண்டு எடுத்து கடல் நீரை வற்ற வைக்க முடியுமா? அது போல இவர் ரெண்டு கையாலையும் சேர்த்து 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 இறைத்து மொண்டு கொட்டினாலும் கண்ணீரை தடுத்து நிறுத்த முடியாது. அவ்வளவு கண்ணீர் வருகிறது. கண்ண நீர் கைகளால் இறைக்கும், கடல் போன்ற கண்ணீரை கையாலே மொண்டு மொண்டு இறைக்கிறாள். அது மட்டுமா, சங்கு சக்கரங்கள் என்று கை கூப்பும். கொஞ்சம் கண்ணீரை இறைச்சு லேசா பார்வை தெரிய ஆரம்பிச்சதுனாலே சங்கு சக்கரம் எங்கன்னு கேட்கிறாளாம். ஏன்னா எதிரே பெருமாளே வந்து விட்டாரோ என்ற உணர்வு அவளுக்கு ஏற்படுகிறது. பெருமாளை சேவிக்கும் போது ரெண்டு கையோடு சேவிக்க அவளுக்கு விருப்பம் இல்லையா, நாலு கை சங்கு சக்கரத்தோடு சேவிக்கணும், அதுதான் அழகு. ஒரு பக்தன் அதைத்தான் விரும்புவான். அதனால சங்கு சக்கரங்கள், இடது மேல் திருக்கரத்திலே சங்கு எங்கே? பெருமாளேன்னு அல்ல, ஆனா இவ கேட்கிறாளாம், இடது மேல் திருக்கரத்திலே சங்கு எங்கே, வலது மேல் திருக்கரத்திலே சக்கரம் எங்கே? சங்கு சக்கரங்கள் என்றுனா என்று சொல்லின்னு அர்த்தம். சங்கு சக்கரங்கள் அப்படின்னு சொல்லி கை கூப்பும். அந்த சங்கு சக்கரங்களை நோக்கி, சங்கு சக்கரம் ஏந்திய பெருமாளை நோக்கி மானசீகமாக அவள் கை கூப்புகிறாள். இந்த இடத்துல நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார், இந்த கம்சன் மாதிரி தீய சக்திகள்லாம் இருக்கா பாருங்க, அவ பெருமாளுக்கு நாலு கைனா பயந்துருவாளாம். இவர் ரெண்டு கையோட இருந்தா பரவாயில்ல. கிருஷ்ணாவதாரத்தில் கம்சனுக்கு பயந்துதானே தேவகி கிருஷ்ணனை உனக்கு நாலு கை சங்கு சக்கரம் வேண்டாம், ரெண்டு கைக்கு மாறுன்னா. ஆனா பக்தர்கள் எனக்கு ரெண்டு கை வேண்டாம், நீ நாலு கை சங்கு சக்கரத்தோடு காட்சி தான் கேட்பார்களாம். இதை எங்க பாக்குறோம்னா பகவத்கீதையில் அர்ஜுனன் கண்ணபிரான்ட்ட கிரீட்டினம் கதினம் சக்கரஹஸ்தம் இச்சாமித்வாம் திரஷ்டுமகம் ததைவ தேனைவ ரூபேண சதுர்புஜேன சகசிரபாகோ பவ விஸ்வமூர்த்தேன்னு நாலு கை சங்கு சக்கரத்தோடு காட்சி தானு அர்ஜுனன் பிரார்த்திப்பதையும் பார்க்கிறோம். ஆகையினால அந்த சங்கு சக்கரங்களோடு சேவிக்கணும்னு இவளுக்கு ஆசை. சங்கு சக்கரங்கள் என்று கை கூப்பும், அந்த சங்கு சக்கரம் என்று சொல்லி பகவானை நோக்கி கை கூப்புகிறாள். அதுக்கப்புறம் சங்கு சக்கரத்தை சொன்னதுமே சங்கு சக்கரம் வரை நீண்டு இருக்கக்கூடிய பெருமாளுடைய அந்த தாமரை போன்ற அழகான கண்கள் நினைவுக்கு வருதான். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல நம்பெருமாள் உற்சவரை சேவிச்சு பாருங்க, சங்கு சக்கரம் பிடிச்சுட்டு இருக்காருன்னா நம்பெருமாளுடைய திருக்கண்கள் சங்கு சக்கரம் வரை அகன்று இருக்கும். அதனால தாமரை கண் என்றே தளரும். உடனே பெருமாளுடைய தாமரை போன்ற கண்களின் நினைவு வருது. தாமரை கண்ணால் என்னை நீ கடாட்சிக்க வேண்டும், தாமரை கண்ணால் நோக்க வேண்டும்னு பிரார்த்திக்கணும்னு நினைச்சா. ஆனா தாமரை கண் அப்படின்னு மட்டும் சொன்னா கண்ணழக நினைச்சு மயங்கிட்டாளாம். அதனால தாமரை கண்ணால் நோக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க நினைத்தவள் தாமரை கண் என்றேனா தாமரை கண் என்று சொன்னதோடு அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் தளரும்னா தளர்ந்து போய் மயங்கி விழுந்து விடுகிறாள். அதனால பெருமாளுடைய கண்கள்ங்கிறது அவ்வளவு அழகு. அந்த தாமரை எப்படி ஒரு மலர்ந்த தாமரை அழகோடு செவ்வியோடு குளிர்ச்சியோடு சிவந்த தன்மையோடு நறுமணத்தோடு இருக்குமோ அது அத்தனையும் பகவானுடைய கண்களிலே பார்க்கலாம். அதனால தாமரை கண்ணுன்னு சொன்னதும் கட்டாட்சிப்பாய் நோக்குக இதெல்லாம் சொல்ல வல்ல என்றே தளரும் சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுந்துட்டா. அப்ப இரவிலும் பகலிலும் இவளுக்கு உறக்கம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்கிறது. கண்ணீர் அப்படியே கைகளால எடுத்து இறைச்சிட்டே இருக்கா. சங்கு சக்கரம்னு சொல்லி கை கூப்பறா. தாமரை கண்ணுன்னு சொன்னா அடுத்த வார்த்தை சொல்ல முடியாம தளர்ந்துடுறா. பெருமாள் கேட்டாராம் அம்மாட்ட, ஏன் உன் பொண்ணு இப்படி எல்லாம் தளரணும்னு கேட்டார். அந்த தாயார் சொல்றாளாம், ஒன்னும் தெரியாதவன் மாதிரி பேசாத, எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும், உன்னை விட்டு அவளால எப்படி வாழ முடியும்? அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்றா. எங்கனேனா எப்படின்னு அர்த்தம், தரிக்கேன்னா உயிர் தரித்திருப்பேன், எங்கனே தரிக்கேன் எப்படி உயிர் வாழ்வேன். ஏன்னா உன்னை விட்டு என்னும்னா உன்னை விட்டு நான் எப்படி உயிர் வாழ்வேன் என்னும்னா என்று சொல்கிறாள்னு அர்த்தம். உன்னை விட்டுட்டு நான் எப்படி வாழ்வேங்கிறா. ஏன்னா வேற ஏதாவது அல்பமான விஷயத்துக்கு ஆசைப்பட்டு அது கிடைக்கலன்னா, இது நம்பிள்ளை வீட்டுல விளக்குறார், லோக்கத்துல அல்பமான விஷயத்துக்கு ஆசைப்பட்டு அது கிடைக்கலன்னா என்ன பண்ணுவாளாம், தூங்கிடுவாளாம். கொஞ்ச நேரம் தூங்குவோம், தூக்கம் கொஞ்சம் அந்த கவலையை தணிக்கும். அல்லது சூதாட போயிடுவாளாம், அல்லது சதுரங்கம் ஆட போயிடுவாளாம், இல்ல வேற ஏதாவது பழக்கத்துக்கு அடிமையாவாளாம். இப்படி ஏதோ ஒண்ணு பண்ணி ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கலங்கிற வேதனையை தணிச்சுப்பா. ஆனா நீ மறக்கக்கூடிய விஷயமாடா, உன் மீது ஆசைப்பட்டுட்டு உன்னெல்லாம் மறக்க முடியுமா? உன்னை அடைந்தாலே ஒழிய இன்னி அவளால் வாழ முடியாது. அதனால எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு, உன்னை விட்டு நீ இனி கிடைக்கலன்னா எங்கனே தரிக்கேன், எப்படி என்னால் உயிர் வாழ முடியும் என்னும் என்று அந்த பெண் சொல்லுகிறாள். அது மட்டும் இல்ல சொல்லிட்டு, ஆனா பெருமாள் கைவிடுறவர் கிடையாது, எப்படி என்னை தேடி வருவார்னு சொல்லி தன் கைகளால என்ன பண்றாளாம், இருநிலம் கைத்துழா இருக்கும், தன் கைகளால அப்படியே பூமியில எல்லா இடத்தையும் தேடி பாக்குறாளாம். எங்கன்னா எங்கேயாவது பெருமாள் திருவடி தெரியறதா? ஒருவேளை கண்ணீர் நம்ம கண்களை மறைச்சதுனால பெருமாள் எங்க இருக்காருன்னு தெரியல போல இருக்கு. அப்படியே கைகளால் தேடுகிறாள், கைகளால் தேடுகிறாள், கைகளால் தேடுகிறாள், எங்க இருக்க எங்க இருக்குது. இரு நிலம். இந்த இடத்துல இரு நிலம்னா ரெண்டு நிலம்னு அர்த்தம் இல்ல, இருனா அகன்ற விசாலமான அர்த்தம். இரு நிலம்னா மொத்த பூமியையுமே கை தன் கையாலே துழான்னா அப்படியே துழாவி தேடி பார்க்கறான்னு அர்த்தம். ஆச்சாரியர்கள் சொல்றா, உலகத்தை அளப்பதற்கு சர்வேஸ்வரனா இருக்கணும்னு தேவையில்லை. சர்வேஸ்வரன் மீது காதல் வந்தால் உலகத்தை அளந்துடலாம். பெருமாள் திருவடியால் எந்த உலகத்தை அளந்தாரோ அந்த உலகத்தை இருநிலம், அந்த பெரிய உலகத்தை கை துழா தன் கைகளாலேயே அளந்து பார்த்து எங்கேயாவது பெருமாள் திருவடி இருக்கான்னு தேடுறா பராங்குஷ நாயகி. தேடி கிடைக்கல, இருக்கும் அப்படியே தளர்ந்து உட்கார்ந்துடுறாளாம். இருநிலம் கைத்துழா இருக்கும். உலகெங்கும் பெருமாள் திருவடியை தேடிட்டு இவளுக்கு கிடைக்கலங்கிறதுனால தளர்ந்து உட்கார்ந்து விட்டாள். இப்படி இவளை படுத்தறிய பெருமாளை அந்த அம்மா கேட்கிறா, செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய், திருவரங்கத்தாய் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட ரங்கநாதா, எப்படிப்பட்ட ஸ்ரீரங்கம்? செங்கையல் பாய் நீர், நீர்னா ஸ்ரீரங்கத்துல உள்ள நதி குளம் உள்ளிட்ட நீர்நிலைகளிலே செங்கையல், கயல்னா மீனுன்னு அர்த்தம், செங்கயல்னா சிறப்பான மீன், பாய்னா பாய்ந்து ஓடக்கூடியன்னு அர்த்தம். செங்கையல் பாய் நீர்னா ஸ்ரீரங்கத்துல உள்ள எல்லா நீர்நிலைகளிலும் சிறப்பான மீன்கள்லாம் துள்ளி குதிச்சுன்னு இருக்கு. அப்படிப்பட்ட ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருப்பவனே. இது வரைக்கும் பாட்டு உருகி உருகி பாடினது நமக்கே கண்ணீர் வருது. திடீர்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஸ்ரீரங்கத்துல பொய்கை இருக்கு, பொய்கையில மீன் பாஞ்சுன்னு இருக்கு, இப்ப இதெல்லாம் தேவையானா இதுக்கு நம்பிள்ள ஈட்டுல சுவையா ஒரு விளக்கம் கொடுக்கிறார். இந்த மீன் இருக்கே, அது தண்ணீரை பிரிந்தால் அதால வாழ முடியாது. தண்ணீரை விட்டு பிரிந்தால் மீன் எப்படி துடிக்குமோ அது போலத்தான் என் பொண்ணு பராங்குஷ நாயகி தண்ணீராகிய ரங்கநாதனை பிரிந்து அவள் துடித்துக் கொண்டிருக்கிறாள். சான்ஸ்கிரிட்ல நாரம்னு தண்ணீருக்கு பேரு. மீன் நாரம் இல்லைன்னா உயிர் வாழாது. என் பொண்ணு பராங்குஷ நாயகி நாராயணன் இல்லைன்னா உயிர் வாழ மாட்டா. ஆனா நீ என்ன பண்ணிருக்கன்னா உன் ஊரில் வாழக்கூடிய ஒரு மீனுக்கு கூட கஷ்டம் வரக்கூடாதுன்னு நாரம் என்னும் தண்ணீரிலே மீன் பாயும்படி பண்ணிட்ட. ஆனா இதே உன் கஷேத்திரத்தில் இருக்கும் இந்த பராங்குஷ நாயகி நாராயணனோடு சேர்வதற்கு வழிகாட்டலையே. அப்போ மீன் அது பராங்குஷ நாயகி, தண்ணீர் ஸ்ரீரங்கநாதன். அந்த சாதாரண மீன் சாதாரண தண்ணீர்ல பாஞ்சிட்டு இருக்கு. ஆனா பராங்குஷ நாயகிங்கிற மீன் ரங்கநாதன்கிற தண்ணீரை பிரிஞ்சு துடிச்சுட்டு இருக்காளே. அப்போ நாரத்தில் மீனை வைக்க தெரிந்த உனக்கு நாராயணனோடு பராங்குஷ நாயகியை சேர்த்து வைக்க தெரியலையா? செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய், உன் ஊரில் உள்ள ஒரு மீனுக்கு கூட தண்ணீர் தந்த நீ என் மகளுக்கு கண்ணீரை தந்து விட்டாயே, இவள் திறத்து என் செய்கின்றாயே சொல்லு, இவளை என்ன பண்ண போற? என் பொண்ணு இப்படி துடிச்சுட்டு இருக்கா, உன்ன நினைச்சுதான் துடிச்சுட்டு இருக்கா, உன்னால் தான் துடித்து கொண்டிருக்கிறாய், நீ வேடிக்கை பார்க்கலாமா? இவள் திறத்து, இவள் கை காட்டுறாளாம், இவள் உடலை பார். ஏன்னா ராமாயணத்துல ஆரண்ய காண்டத்துல முனிவர்கள் ராமபிரானுக்கு பல ரிஷிகளின் சரீரத்தை காட்டுறா. ஏகி பசிய சரீராணி, அரக்கர்களாலே வெந்த எங்கள் உடல்களை பார், எங்களை எப்போ நீ காப்பாத்த போறேன்னு ராமன்ட்ட கேட்டா. இப்ப இந்த தாய் சொல்றாளாம், ராமாவதாரத்தில் அரக்கர்களால் வெந்த ரிஷிகளின் உடம்பை பார்த்தாயே, அன்பால் வெந்த பராங்குஷ நாயகியின் உடலை பார், உன் மீது கொண்ட அன்பாலே வெந்து போயிருக்கா. இவள் திறத்து, திறம்னா விஷயம்னு அர்த்தம், இவள் திறத்துனா இவள் விஷயத்திலே என் செய்கின்றாயே, நீ என்ன செய்வதாக முடிவெடுத்திருக்கிறாய். ஏன்னா நாம போய் பெருமாளுக்கு சொல்ல முடியாது. போன எபிசோட்லயே ஒரு உதாரணம் சொன்னேன் இல்லையா, கூரத்தாழ்வான் போனார், குழந்தைகளுக்கு ஏதோ கல்யாணம் பண்ணணும்னு பேசிக்கிறா, பாத்துக்கோன்னார். ஏ உன் குடும்பம், அது போல இவள் உன்னை சேர்ந்தவள், ஏன் செய்கின்றாயே, என்ன செய்யலாம் நினைச்சிட்டு இருக்க, அதை சொல்லுன்னு கேட்கிறா. அதுதான் முதல் பாசுரம். கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள், கண்ண நீர் கைகளால் இறைக்கும், சங்க சக்கரங்கள் என்று கைகூப்பும், தாமரை கண் என்றே தளரும், எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இருநிலம் கைத்துழாயிருக்கும், செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்றாயே. அதாவது இவள் இரவிலும் பகலிலும் உறக்கம்னா என்னன்னே தெரியாம இருக்கா, கண்ணீரை கைகளாலே இப்படியே இறைத்து கொண்டே இருக்கிறாள். அப்புறம் சங்கு சக்கரம் என்று சொல்லி கையை கூப்புகிறாள். தாமரை கண்ணு சொன்னதும் தளர்ந்து விழுந்துடுறா. உன்னை விட்டு நான் எப்படி உயிர் வாழ்வேன்னு கேட்கிறா. கைகளால் உலகத்தை எல்லாம் அளந்து அளந்து திருவடியை தேடுகிறாள். மீனை தண்ணீரில் வைக்க தெரிந்த உனக்கு இவளை உன்னோடு சேர்க்க தெரியலையே, இந்த பெண்ணை நீ என்ன பண்ண போறேன்னு தாய் பெருமாளை பார்த்து கேட்கிறாள். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகனருடைய சம்ஸ்கிருத வடிவம். நித்ராம் நக்தம் திவம் நைதி அபி நயன ஜலம் சிஞ்சதீயம் கராப்யாம் ஹஸ்தாப்ஜே சங்கச்சக்ரே இதி குச்சயதி பத்மாட்சிணீத்யேதி சார்த்திம் வக்தி த்வாம் கிம் வினாஸ்யாம் இதி விபுலதராம் மார்ஜயந்தி கராப்யாம் ஆஸ்தே ஸ்யாம் கிம் சிகீர்ஷுஹு விகர தருணமீ நாம்புமத் ரங்கசாயின். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். She doesn't know sleep at night and day. She is draining her tears with her hands. She joins hands saying conch and disc. She tires down saying lotus eyes. How can I live without you? She says. She is measuring the worlds with her hands. O the Lord of Srirangam, where fishes live in water, what are you planning to do for this girl? என்பதுதான் இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் பெருமாள் என்ன சொன்னார், பராங்குஷ நாயகியின் தாய் அதற்கென்ன பதில் சொன்னாள், அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள் கண்ண நீர் கைகளால் இறைக்கும். கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள் கண்ண நீர் கைகளால் இறைக்கும். சங்கு சக்கரங்களென்று கை கூப்பும் தாமரை கண்ணனென்றே தளரும். சங்கு சக்கரங்களென்று கை கூப்பும் தாமரை கண்ணனே தளரும். எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இருநிலம் கை துழா விருக்கும்.
எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இருநிலம் கை துழாவிருக்கும், செங்கயல் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்றாயே? செங்கயல் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்றாயே? என் செய்கின்றாயே? இவள் திறத்து என் செய்கின்றாயே?